தங்கப்பிள்ளையே, நீ எதை நினைத்து என்னை தேடினாயோ அந்த விஷயத்தை பற்றி பேசுவதற்காகத்தான் உன் அப்பன் கருப்பண்ணசாமி நான் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நீ யாரை அதிகமாக நம்பினாயோ அவர்களாலேயே இன்று உனக்கு மனது உடைக்கப்பட்டிருக்கின்றது. நம்பிக்கை துரோகத்தை உன்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்று என்னிடத்தில் இன்று நீ நின்று கொண்டிருக்கின்றாய். உனக்கு நம்பிக்கை துரோகத்தை செய்தவர்கள் உடன் இருந்தவர்கள் அல்லவா? நீ எந்த அளவிற்கு அவர்கள் மீது அன்பு வைத்திருக்கின்றாயோ அந்த அளவிற்கு அன்பினை அவர்கள் இப்போது தவறு என்று நினைக்கின்ற அளவிற்கு துரோகத்தை செய்துவிட்டு சென்று விட்டார்கள். ஆனால் என் பிள்ளை, இப்போது அவர்களின் நிலை என்னவாக இருக்கின்றது என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய சூழ்நிலையும் வந்திருக்கின்றது. அதற்கு காரணம் அவர்கள் செய்த துரோகத்தை நினைத்து நினைத்து நீ அதிகமாக மனவேதனை அடைந்ததோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷமான பல நேரங்களையும் நீ தொலைத்து விட்டாய். உன் கண்ணீருக்கு அதிகமான வேலையும் நீ கொடுத்து விட்டாய். மாறாக உன்னுடைய அன்றாட நடவடிக்கைகளையும் ஏகப்பட்ட மாற்றங்கள், எந்த ஒரு விஷயத்தை உன்னால் தெளிவாக செய்ய முடியவில்லை. இவையெல்லாம் உன்னை இங்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்கின்றது. இந்த வாழ்க்கையே இனிமேல் நமக்கு வேண்டாம் என்று நினைக்கின்ற அளவிற்கு சிந்தனைகள் இருந்தது. என் தங்க பிள்ளையே, இந்த நிலைக்கு உன்னை தள்ளி அவர்களுடைய நிலை இப்போது எப்படி இருக்கிறது என்பதையும் நீ தெரிந்து கொண்டால் தானே உன்னுடைய மனதானது நிம்மதியடையும். என் தங்க பிள்ளையே, நம்பிக்கை துரோகம் என்பது செய்வதற்கு முன்னால் அதற்கு அவர்களுக்கு என்ன தைரியம் இருக்க வேண்டும் தெரியுமா? நாம் செய்கின்ற இந்த செயலினால் ஒருவருடைய மனது உடைக்கப்படும், அவர்களுக்கு வாழ்க்கையே வெறுக்க வைக்கும், வாழ்க்கையே கஷ்டப்படும் என்று உயிரை மறக்க அளவிற்கு எப்படியாவது அவர்கள் செய்ய வேண்டும் என்று நினைத்து அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. அவர்கள் மனதில் என்ன எண்ணங்கள் இருந்திருக்கிறது என்பதையெல்லாம் ஒரு முறை நீ சிந்தித்து பார். மற்றவர்கள் மதிப்பிற்கு கூட தகுதியில்லாத குணங்கள் அல்லவா அவர்கள். அப்படி கொண்டிருக்கின்றவர்கள் நிச்சயமாக ஒரு நல்ல விஷயத்தை உனக்கு நான் செய்திருக்கிறேன், இனிமேலும் இவர்களுடான தொடர்பு உனக்கு தேவைப்படவில்லை, அதற்காகத்தான் அவர்கள் இது போன்று உனக்கு செய்திருக்கிறார்கள் என்று நினைத்து நீ சந்தோஷப்பட்டு கொள்ள வேண்டும்.
என் குழந்தையே, அவர்களை பற்றி இந்த நேரத்தில் உன்னால் முழுமையாக புரிந்து கொள்ள முடிந்தது. இதோடு என் வாழ்க்கை நல்ல பாடத்தை கற்றுக்கொண்டேன் என்று நீ துணிந்து விட வேண்டும். என் செல்ல பிள்ளையே, இது உன் வாழ்க்கையில் எதிர்பாராத விஷயமாக கூட இருக்கலாம் அல்லவா? முதலில் உனக்கு கஷ்டமாக இருந்தாலும் நாட்கள் செல்ல செல்ல இது உனக்கு பழகிவிடும் என்பதனால்தான் என் குழந்தை நீ தாங்கிக் கொள்ள முடியாமல் தவிர்த்து நிற்கின்றாய். ஆனால் இந்த சூழ்நிலை மாறும், இந்த காலமும் மாறும், இந்த நேரம் உன்னை விட்டு கடந்து போகும். அதன் பிறகு ஒரு நல்ல வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக அமையத்தான் போகின்றது என்பதையும் மறந்து விடாதே. அது மட்டுமல்ல, உனக்கு துரோகத்தை செய்தவரின் நிலை என்னவாகவே பாவமாகவே இருக்கிறது என்றால், எந்த ஒரு காரணத்திற்காக யாருடைய பேச்சை கேட்பதற்காக உன்னுடைய நல்ல மனதை காயப்படுத்திவிட்டு உனக்கு நம்பிக்கை துரோகத்தை செய்தவர்கள் அல்லவா அவர்கள். அவர்கள் மூலமாக அதிகமாக ஏமாற்றத்தை அங்கே சந்தித்து விட்டார்கள். நம்பிக்கை துரோகம் என்றால் என்ன என்பதையும் உன்னை விட அளவிற்கு அதிகமான வழியை அந்த உறவு காண்பித்து கொடுத்து விட்டது. அதையெல்லாம் இப்போது அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். என் தங்க பிள்ளையே, இப்போதெல்லாம் ஒருவர் செய்கின்ற பாவத்திற்கான தண்டனையை பெறுவதற்கு எந்த ஜென்மம் வரை காத்திருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவருடைய பாவத்திற்கான பலனானது அந்தந்த ஜென்மத்திலே அவ்வப்போதே நடந்து விடுகின்றது. அதுவும் இந்த அப்பன் கருப்பன் உனக்கு துணையாக இருக்கும் போது உன்னை கஷ்டப்படுத்தியதற்கான வழியை அவர்கள் உணர வேண்டும் அல்லவா? உணர வேண்டும் அல்லவா என் தங்க பிள்ளையே? அதை தான் அவர்களுக்கு இப்போது உணர்த்தியிருக்கின்றேன். அது மட்டுமல்ல என் தங்க பிள்ளையே, அவர்களுடைய நிம்மதி அழிவதை உன்னுடைய கண்முன்னே நிகழத்தான் போகின்றது என்பதையும் நீ நினைவில் வைத்துக்கொள். அப்போதுதான் உனக்கு செய்த பாவத்தின் காரணமாகத்தான் அவர்களுக்கு அந்த தண்டனை கிடைத்தது என்பதையும் நீயும் உணர்ந்து கொள்வாய். அவர்களுக்கும் அதை எண்ணி வருத்தப்படுவார்கள். என்ன தங்க பிள்ளையே, உனக்கு அவர்கள் துரோகத்தையே செய்தாலும் அவர்கள் அழிந்து விட வேண்டும் என்று நீ ஒருபோதும் நினைக்கவில்லை. இந்த இரக்க காரணத்தோடு அவர்கள் நன்றாக இருக்கட்டும் என்றுதான் நீ சில நேரங்களை நினைக்கின்றாய். ஆனால் அவர்களுக்கான விதி அப்படி இருந்தால் அதை யாரால் தடுத்து நிறுத்த முடியும்? அவர்களின் வினை அவர்களுக்குத்தான் அனுபவிக்க வேண்டும். இப்போது அனுபவிக்க வேண்டும் என்று இருக்கின்றார்கள்.
இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை பிடித்த ஒரு கஷ்ட காலம் உன்னை விட்டு சென்று விட்டது என்பதையும் தெளிவாக புரிந்து கொண்டு அடுத்து நீ என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதை சரியாக செய்ய வேண்டும். இவர்களுடைய எண்ணங்களை எல்லாம் நீ ஒருபோதும் உண்மை என்று ஆளாக்கி விடாதே. அவர்களுக்கு ஏற்றார் போல நீ நடந்து கொள்ளாதே. அவர்கள் என்ன செய்தாலும் சரி, என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் உனக்கு உன்னுடைய மனசாட்சிக்குப்படி நீ நல்லதாக நடந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, அவர்களுக்கு முன்பாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ தலை நிமிர்ந்து கௌரவமாக வாழ்ந்து காட்ட வேண்டும். அவர்கள் உன்னை விட்டு பிரிந்ததற்கும் உனக்கு ஏற்படுத்திய இந்த துரோகத்திற்கும் எத்தனை பெரிய தவறு என்பதை காலம் முழுவதும் அவர்கள் மட்டுமல்ல, அவர்களை சுற்றி இருப்பவர்களும் இதையெல்லாம் சொல்லி சொல்லி உணர்த்திவிடத்தான் போகின்றார்கள். ஏனென்றால் அவர்கள் எடுத்த தவறான முடிவினால்தான் இப்போது அவர்களின் வாழ்க்கை சிதந்து போயிருக்கின்றது. இனிமேல் அதை சரியாக்குவது என்பது முடியாத காரியம் அல்லவா? அவர்கள் செய்த துரோகம் ஒருவரின் மனதை இந்த அளவிற்கு வேதனைப்படுத்தி இருக்கும் போது அவர்களுக்கு மட்டும் சந்தோஷம் எங்கே இருந்து கிடைக்கும்? இனிமேல் நீயே உன் வாழ்க்கையில் அதிகபட்ச சந்தோஷத்தை அடைந்து நிம்மதியாக இருந்தாலும் அவர்கள் செய்த பாவத்திற்கான பலன் அவர்களுக்கு நிச்சயமாக கிடைத்தே தீரும். இன்று அந்த பாவத்தின் பலனைத்தான் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதை உணர்ந்தும் நிற்கின்றார்கள். ஆனால் இனிமேல் அவர்கள் தலைகீழாக நின்றாலும் அதிலிருந்து விடுபட முடியாது. உன்னுடைய மனதிலும் நீ அவர்களுக்கு ஒருபோதும் இடம் கொடுக்க கூடாது. ஏனென்றால் என் செல்ல குழந்தையே, நீ தெளிவான முடிவில் இருக்கின்றாய் அல்லவா? இனி எந்த சூழ்நிலையிலும் நம்மை ஏமாற்றிவிட இந்த உறவு நாம் அவரையே சேர்த்து விடக்கூடாது என்பதில் நீ எப்போதும் தெளிவாக இருக்க வேண்டும். இனி யாராலும் எதுவும் செய்துவிட முடியாது. நீ நினைத்ததை விடவும் உன்னுடைய வாழ்க்கையானது உனக்கு அதிகமான சந்தோஷத்தை தான் கொடுக்க போகின்றது. ஒருவேளை உனக்கு நம்பிக்கை துரோகம் செய்தவர்கள் அப்படி செய்யாமல் உன்னோடு தொடர்ந்து பயணித்தால் கூட நிச்சயமாக உன் வாழ்க்கையானது இந்த அளவிற்கு சந்தோஷத்தை பெற்றிருக்காது. அப்படிப்பட்ட சந்தோஷம்தான் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்காக காத்து கொண்டிருக்கிறது என்பதையும் மறந்து விடாதே. உன் வாழ்க்கையில் நீ இனிமேல் தான் எல்லாவற்றையும் அடையப் போகின்றாய். நீ நினைத்தது எல்லாம் நீயாகவே செய்து முடிக்கப் போகின்றாய். இவர்கள் எல்லாம் இதை பார்த்து வயிற்றெரிச்சல் பட்டு உன்னை இழந்ததற்காக கதறி அழப் போகின்ற நேரம் சூழ்நிலையானது உருவாக போகின்றது. அப்படிப்பட்ட சூழ்நிலையை உன் அப்பன் நான் உனக்கு உருவாக்கி தரப்போகிறேன். நீ எதிர்கால நம்பிக்கையோடு உனக்கான நேரத்தை பயணிக்க வேண்டும். அது மட்டுமல்ல என் தங்க பிள்ளையே, உனக்கான சந்தோஷமானது என்றுமே நிரந்தரமாக கிடைக்கப் போகின்றது. இதற்கு முன்பு யாரெல்லாம் உன்னை குறை சொன்னார்களோ, யாரெல்லாம் உன் மீது வீண் பழி சுமத்தினார்களோ அவர்களுக்கெல்லாம் நீ உண்மையானவர், உன் மீது தவறு இல்லை என்பதையெல்லாம் நீ புரிந்து கொண்டு உன்னிடத்தில் மன்னிப்பு கேட்கவும் செய்வார்கள். அவர்கள் அன்பு யாராக இருந்தாலும் சரி, எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, ஒருவர் மீது வீணாக பழியினை சுமத்தி ஒரு அவபேரை உண்டாக்கிவிடக் கூடாதல்லவா? என் தங்க பிள்ளையே, நீ எத்தனையோ துயரங்களிலும் இந்த வீண் பணியையும் வீண் பேச்சுகளையும் கேட்டுக்கொண்டு நீ எவ்வளவு கஷ்டத்தையோ அந்த கஷ்டத்தை எல்லாம் அவர்கள் உனக்கு தீர்த்து விடப் போகின்றது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இனி உன் வாழ்க்கையில் வரப்போகின்றது என் தங்க பிள்ளையே. அதனால் உன் மீது ஊமத்திய பழிகளும் உன் வீண் பேச்சுகளும் பொய் என்று நிரூபிக்க கூடிய காலகட்டம் வந்துவிட்டது. நீ நம்பிக்கையோடும் சுயமரியாதையோடும் நல்ல கௌரவத்தோடும் இனி வாழ்வதற்கான கொள்ள முடிகிறது. உன் வாழ்க்கையில் சிந்தனைகளை கொண்டு உன் வாழ்க்கையில் உனக்கு பிடித்த விஷயங்களை செய்து கொண்டு நிம்மதியோடு வாழ்ந்து வந்தால் அதுவே இந்த அப்பனுக்கு என்றும் மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் கொடுக்கும். என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்கள் என்றும் என்றென்றும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.